இறை இயேசுவில் எனதருமை சகோதர சகோதரிகளே, இந்த 11வது அதிகாரமானது தாவீது பெத்ஷேபாவை சந்திக்கிறது. தாவீது வழக்கம் போல அவருடைய இளவெளி காலையில் ஒரு நாள் மாலை வேளையில் தாவீது தம் படுக்கையிலிருந்து எழுந்து வெளியில் போகும் பொழுது பெத்ஷேபா பக்கத்தில் அவருடைய மாடியிலே குளிச்சுட்டு தலை விரித்து துடைத்து கொண்டிருப்பதை பார்க்கிறான். அதை பார்த்த உடனே இவள் அழகாக இருக்கிறாள் என்பதை உள்வாங்கி அவள் யார் என்று வினவுகிறான். இவ்வாறு அவர்கள் சொல்லுகிறார்கள், அவன் உரியாவினுடைய மனைவி என்று சொல்ல அவரை வரவழைக்கிறான். வரவழைத்து அவளோடு உடல் உறவு கொள்ளுகிறான். இதை உடல் உறவு கொண்ட உடனே அனுப்பி வைக்கிறான். பின்பு பெத்ஷேபா நான் கருவுற்றிருக்கிறேன் என்று ஆள் அனுப்பி சொல்லுகிறார். இதை கேட்டதும் மறுபடியும் இவன் உரியா என்ன செய்கிறான், அதாவது யாரு என்ன விவரம் கேட்டுட்டு உரியாவை கொல்வதற்காக ஒரு திட்டம் போடுகிறான். அப்படி யோவாபு அதர தலைவருக்கு தலைமை அதிகாரியை போர் வழி நடத்தக்கூடிய அந்த வீரனை கூப்பிட்டு, இவ்வாறு உரியாவை நீ போருக்கு முனையில் அனுப்பி அவனை எதிரிகள் கொல்லும்படி நீ செய் என்று சொல்லி ஆள் அனுப்புகிறான். அவ்வாறே அது நடக்கிறது. ஆம் அன்புக்குரியவர்களே, இவ்வாறு தாவீது கடவுளுக்கு எதிராக ஒரு குற்றம் செய்வதைத்தான் இந்த அதிகாரத்தில் பார்க்கிறோம். ஆம் அன்புக்குரியவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலும் இவ்வாறு பிறருடைய மனைவியை விரும்பி பாவம் செய்த நிலையை நாம் பார்க்கும் பொழுது நாமும் கடவுளுக்கு எதிராக குற்றம் செய்கிறோம் என்ற நல்ல எண்ண ஓட்டத்தோடு இந்த அதிகாரத்திற்கு நாம் செவிமடுப்போம். அரசர்கள் வழக்கமாக போருக்கு புறப்பட்டு செல்லும் இளவேனிற் காலத்தில் தாவீது யோவாபை தம் பணியாளரோடும் இஸ்ரேலர் அனைவரோடும் அனுப்பினார். அவர்கள் அம்மோனியரை தோற்கடித்து ராபாவை முற்றுகையிட்டார்கள். தாவீதோ எருசலேமிலே தங்கிவிட்டார்.
ஒரு நாள் மாலை வேளை தாவீது தம் படுக்கையிலிருந்து எழுந்து அரண்மனை மாடியில் உலாவிக் கொண்டிருந்தார். அப்பொழுது ஒரு பெண் குளித்து கொண்டிருந்ததை தாவீது மாடியிலிருந்து கண்டார். அந்த பெண் மிகவும் அழகாயிருந்தாள். அவள் யாரென்று கேட்க தாவீது ஆள் அனுப்பினார். அவள் எலியாமினுடைய மகளும் இத்தியரான உரியாவின் மனைவியுமான பத்சேபா என்று அவரிடம் கூறினார். தாவீது தூதரை அனுப்பி அவளை வரவழைத்தார். அப்பொழுதுதான் மாத விலக்கு முடிந்து அவள் தன்னை தூய்மைப்படுத்தியிருந்தாள். அவள் தம்மிடம் வந்ததும் அவர் அவளோடு உடலுறவு கொண்டார். பிறகு அவள் தன் இல்லம் சென்றாள். அப்பெண் கருவுற்று தாவீதிடம் ஆள் அனுப்பி நான் கருவுற்றிருப்பதாக அவரிடம் தெரிவித்தாள். அப்பொழுது தாவீது, இத்தியனான உரியாவை என்னிடம் அனுப்பிவாய் என்று யோவாபுக்கு செய்தி அனுப்பினார். யோவாபு உரியாவை தாவீதிடம் அனுப்பி வைத்தார். உரியா தாவீதிடம் வந்ததும் அவர் யோவாபினுடைய நலம் குறித்து, வீரர்களுடைய நலம் குறித்தும் போரின் போக்கு குறித்தும் விசாரித்தார். பிறகு தாவீது உரியாவிடம், உன் வீட்டுக்குச் சென்று உன் காலடிகளை கழுவிக்கொள் என்றார். உரியா அரண்மனையை விட்டு சென்றதும் அவர் பின்னாலேயே அரசர் அன்பளிப்பு அனுப்பி வைத்தார். உரியாவோ தன் தலைவனுடைய பணியாளர் அனைவரோடும் அரண்மனை வாயிலேயே படுத்து கொண்டார். தம் வீட்டுக்கு செல்லவில்லை. உரியா தம் வீட்டுக்கு செல்லவில்லை என்று அறிந்ததும் தாவீது அவரிடம், நீ நெடும் தொலைவிலிருந்து வரவில்லையா? பின் ஏன் நீ வீட்டிற்கு செல்லவில்லை என்று கேட்டார். அதற்கு உரியா தாவீதிடம், கடவுளின் பேழையும் இஸ்ரேலும் யூதாவும் கூடாரங்களுடைய தங்கியிருக்க, என் தலைவர் யோவாபும் என் அரசனுடைய பணியாளரும் திறந்த வெளிகளில் தங்கியிருக்க, நான் மட்டும் வீட்டிற்கு சென்று உண்டு குடித்தும் என் மனைவியோடு உறவு கொண்டு இருப்பேனா? உன்மேலும் உன் உயிர்மேலும் ஆணை, நான் அப்படி செய்யவே மாட்டேன் என்று சொன்னார். தாவீது உரியாவிடம், இன்றும் இங்கேயே தங்கு, நாளை உன்னை அனுப்பி வைக்கிறேன் என்றார். அன்றும் மறுநாளும் உரியா எருசலேமிலேயே தங்கினார். தாவீது அவரை அழைத்து அவரோடு உண்டு குடித்து அவருக்கு குடிப்போதை ஊட்டினார். மாலையில் அவர் தம் தலைவனுடைய பணியாளரோடு தம் படுக்கையில் தூங்கச் சென்றார். தம் வீட்டுக்கு அவர் செல்லவே இல்லை. காலையில் தாவீது யோவாபுக்கு ஒரு மடல் எழுதி அதை உரியாவினுடைய கையில் கொடுத்து அனுப்பினார். அம்மடலில் அவர், போர் கடுமையாக நடக்கும் படைமுகத்தில் உரியாவை நிறுத்தி அவனை விட்டு பின்வாங்கிவிடு, அவன் வெட்டுண்டு மடியட்டும் என்று குறிப்பிட்டிருந்தார். யோவாபு நகரை முற்றுகையிட்டு கொண்டிருந்த பொழுது வலிமைமிகு வீரர்கள் இருந்த அந்த இடத்தை அறிந்து அங்கே உரியாவை நிறுத்தினார். நகரின் ஆட்கள் புறப்பட்டு வந்து யோவாபை தாக்கினார்கள். அப்பொழுது தாவீதின் வீரர்களுள் சிலர் போரில் வீழ்ந்தனர். இத்தியரான உரியாவும் மாண்டார். பிறகு யோவாபு போரை பற்றிய அனைத்து செய்திகளையும் தாவீதுக்கு சொல்லி அனுப்பினார். மேலும் அவர் தூதனுக்கு இவ்வாறு கட்டளையிட்டிருந்தார்: போரை பற்றிய அனைத்து செய்திகளையும் அரசருக்கு சொல்லி முடிப்பதற்குள் அரசர் ஒருவேளை வெகுண்டெழுந்து உன்னிடம், நீங்கள் ஏன் நகரை அணுகி போரிட்டீர்கள்? அவர்கள் மதிலிருந்து தாக்குவார்கள் என்று அறியீரோ? எருபேசேத்தின் மகன் அபிமெலேக்கை கொன்றவர் யார்? மதிலினின்று ஒரு எந்திர கல்லினுடைய மேற்பகுதியை எறிந்தவள் ஒரு பெண் அன்றோ? அவன் தெபேசில் இறந்து விட்டானே, நீங்கள் ஏன் மதிலை நெருங்கினீர்கள் என்று கேட்டால், இத்தியனான உம் பணியாளன் உரியா இறந்து விட்டான் என்று நீ பதில் சொல். தூதன் புறப்பட்டு சென்று யோவாபு சொல்லி அனுப்பிய அனைத்தையும் தாவீதிடம் கூறினான். தூதன் தாவீதை நோக்கி, அந்த ஆட்கள் எங்களை மேற்கொண்டு எங்களுக்கு எதிராக திறந்த வெளிக்கு வந்தார்கள். நாங்களோ நகரின் நுழைவாயில் வரை அவர்களை துரத்தினோம். அப்பொழுது மதில் மேலிருந்த வில் வீரர் உம் பணியாளர்களை தாக்கினார். அரசனுடைய பணியாளருள் சிலர் இறந்தனர். இத்தியரான உம் பணியாளர் உரியாவும் இறந்துவிட்டார் என்று கூறினான். அப்பொழுது தாவீது தூதனிடம், நீ யோவாபிடம் சென்று இதை பற்றி நீ கவலைப்பட வேண்டாம். இங்கொருவனும் அங்கொருவனும் வாளுக்கு இரையாவர். நகருக்கு எதிராக நீர் இன்னும் கடுமையாக போர் புரிந்து அதை அழித்துவிடும் என்று சொல்லி அவனை உற்சாகப்படுத்து என்றார். உரியாவின் மனைவி தன் கணவன் இறந்துவிட்டதை கேள்வியுற்று அவருக்காக புலம்பி அழுதாள். துக்கம் காலம் முடிந்ததும் தாவீது ஆள் அனுப்பி அவளை தம் வீட்டிற்கு கொண்டு வந்தார். அவள் அவருக்கு மனைவியாகி ஆண் குழந்தை ஒன்றை பெற்றெடுத்தாள். தாவீது செய்த இச்செயல் ஆண்டவருக்கு மன வருத்தம் அளித்தது. Praise the Lord. இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க.